முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சுன்னா அப்போ உங்களுக்கு ஜாதகமே பார்க்க வேண்டாம் ரோஷன். வயசு தான் முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சுல, அதனால நீங்கள் ஜாதகமே பார்க்க வேண்டாம் ரோஷன். பொண்ணு மாப்பிள்ளை மனப்பொருத்தம் கேளுங்க. சாய்ராம் கொஞ்சம் பொறுங்க சாய்ராம். ரோஷன், வயசு முப்பதுக்கு மேலே ஆனாலே ஜாதகம் அதிகம் பார்க்க வேண்டாம். முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டுங்கங்க. பொண்ணு மாப்பிள்ளைகிட்டே மனப்பொருத்தம் கேளுங்க, சம்மதமான்னு கேளுங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பீங்களா எல்லாம் பேசி வச்சுட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு மாலை சாத்தி ஒரு பூஜை போட்டுட்டு நீங்கள் நடத்துங்க. இவ்வளோ வயசில் நீங்கள் ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டியதில்லை. பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா? நீ மட்டும்தான் வேண்டாம்னா அது என்ன எனக்கு புரியலையே சாய்ராம் அப்பா. நீ மட்டும்தான் வேண்டான்னு சொன்னால் அது என்னது எனக்கு புரியலை. புரியும்படியாக கேளுங்க. நீங்கள் சாய்ராம் அப்பா எந்த ஊரில் இருக்கீங்க? பொண்ணுக்கு வயசு முப்பத்தஞ்சுங்கங்க. முப்பத்து முப்பது வயசுக்கு மேலேன்னா ஜாதகம் ரொம்ப பார்க்க வேண்டாம். யமுனா ஒம்போ செகண்ட் பேபிக்கு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மாலை சாத்தி கும்பிடுங்க. எந்த கோயில் உங்கள் குலதெய்வ கோயிலோ அந்த கோயிலுக்கு மாலை சாத்தி கும்பிடுங்க. பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்தால் அவருக்கு மா வாரம் ஒரு வெடலை பத்து சிதறுகாய் தேங்காய் போடுங்க. சங்கடகர சதுர்த்திக்கு உங்கள் பேர் ரெண்டு பேர் பேரையும் சொல்லி அர்ச்சனை வைங்க, குழந்த வேணும்னு சொல்லி கிடைக்கும்.
சாய்ராமப்பா கல்யாணம் வர்றதுக்கு நீங்கள் பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் செவ்வரளி மாலை சாத்துங்க. ஆறு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. விடாமல் செய்துக்கிட்டே வாங்க. உங்கள் பொண்ணு கல்யாணம் நடந்துடும். வெள்ளிக்கிழமை பக்கத்தில் அம்மன் கோயில் இருந்தால் குங்குமம் ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுத்து உங்கள் பே பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பொண்ணுடைய ஜாதகத்துடைய ஜெராக்ஸை எடுத்து அம்மன் பாதத்தில் வச்சு கும்பிடுங்க. சாய்ராம் கல்யாணம் வந்துடும். சூப்பராக நடக்கும். தனுசு ராசி இப்போ ஏழாம் பார்வையாக குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா நடந்துருமே. பாலு நிஷா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி, உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கா? செவ்வரளி சாத்தி என்ன மூணு நெய் தீபம் போட்டு உங்கள் அண்ணனுடைய ஜாதகத்துடைய ஜெராக்ஸ் காப்பியை முருகர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க செவ்வாய்க்கிழமை தோறும். வயசு என்ன வயசு? முப்பதுக்கு மேலேனாக்கா பொருத்தம் பார்க்கணும்னே இல்லை, மனப்பொருத்தம் போதும். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? பாலு நிஷா எந்த ஊரில் இருக்கீங்க?